உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் nexus.
Your dream vacation to Thailand starts from nineteen thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
ஏழு புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீட்டால் டாக்டர், மருத்துவ தரவரிசையில் முதலிடம். யார் இந்த ஊத்தங்கரை ரூபிகா? சாதித்த அரசு பள்ளி மாணவி, நிறைவேறிய மருத்துவ கனவு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையை அடுத்துள்ளது ஒட்டம்பட்டி கிராமம். இந்த கிராமத்தைச் சேர்ந்த தம்பதி பழனிசாமி ரேவதி. இவர்களின் மூத்த மகள் ரூபிகா. பதினெட்டு வயதான இவர் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் பயின்றவர். சாதாரண குடும்பத்தில் பிறந்து நீட் தேர்வை ரூபிகா எதிர்கொண்ட நிலையில் கடந்த ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி எம்பிபிஎஸ் பிடிஎஸ் தரவரிசை பட்டியலை சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் வெளியிட்டார். அதில் அரசு ஒதுக்கீட்டு இடங்களில் அரசு பள்ளி மாணவர்களின் ஏழு புள்ளி ஐந்து சதவிகித உள் ஒதுக்கீட்டுக்கான தரவரிசை பட்டியலில் எழுநூத்தி இருபதுக்கு அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது மதிப்பெண்ணுடன் கிருஷ்ணகிரி அரசு பள்ளி மாணவி ரூபிகா மாநிலத்தில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்தார். பலரும் அரசு பள்ளி மாணவி ரூபிகாவுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து வருகின்றனர். மிகவும் ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்தவரான மாணவி ரூபிகா ஐந்தாம் வகுப்பு வரை ஒட்டம்பட்டியில் உள்ள அரசு தொடக்கப் பள்ளியில் பயின்றார். அதன் பிறகு ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை தர்மபுரி மாவட்டம் மாம்பட்டியில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் பயின்றார். இதையடுத்து ஊத்தங்கரை மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் பதினோராம் வகுப்பு சேர்ந்த பின் பனிரெண்டாம் வகுப்பு தொடங்கிய மூன்று மாதத்தில் ரூபிகா நன்றாக படிப்பதை பார்த்த ஆசிரியர்கள் அவரை கிருஷ்ணகிரி மாடல் பள்ளிக்கு மாற்றியுள்ளனர். அதன் பிறகு கிருஷ்ணகிரி மாடல் பள்ளியில் பயின்று வந்த நிலையில் அங்கும் சிறப்பாக ரூபிகா படித்து முதல் மாணவியாக திகழ்ந்ததால் அடுத்து சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள மாநில தகைசால் பள்ளிக்கு தேர்வாகினார். அங்கு பனிரெண்டாம் வகுப்பு முடித்தவர் தனியார் கோச்சிங் சென்டர் உதவியுடன் ஏழு புள்ளி ஐந்து சதவிகித உள் ஒதுக்கீட்டுக்கான தரவரிசை பட்டியலில் மாநில அளவில் தற்போது முதலிடம் பிடித்துள்ளார். இது குறித்து நெகிழ்ச்சியாக பேசிய மாணவி ரூபிகா, அடிப்படை வசதி கூட இல்லாத கிராமத்தில் பிறந்த தனக்கு மருத்துவத்துறையில் சிறந்து விளங்குவதே நோக்கமாகும். ஏழை எளிய மக்களுக்கு இலவச மருத்துவம் அளிக்க வேண்டும். என்னை போல எங்கள் கிராமத்தில் பல மருத்துவர்கள் உருவாக வேண்டும். கடைக்கோடி கிராமத்தில் பிறந்து அரசு பள்ளியில் பயின்று மாநிலத்தில் முதல் மாணவியாக தேர்ச்சி பெற்றது பெருமையாக உள்ளது. எனது வெற்றிக்கு உதவிய பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களுக்கு நன்றிகள். ஏழு புள்ளி ஐந்து சதவிகித உள் ஒதுக்கீட்டு வழங்கிய அரசுக்கு நன்றி என்று மாணவி நெகிழ்ச்சியாக பேசினார்.
உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ். என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார், ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை director writer V C Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.